இனிய வணக்கம். சரியா ரெண்டு முப்பது மணிக்கு இங்கு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ஒரே இருட்டாக இருந்துச்சு, இருட்டிட்டு இருந்துச்சு வானம். இப்போ ஒரே இருட்டாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் இரவு நேரம் மாதிரி ஒரே இருட்டாக இருக்குது. மழை, கடுமையான மழை. அதில் தொலைக்காட்சியில் பல முறை சொல்லிட்டு இருக்காங்க தொடர்ந்து, மயிலாடுதுறை மாவட்டம் கனமழை பெய்யும்னு அந்த ஒரு பத்து பன்னெண்டு மாவட்டம் சொல்லும் போது இந்த மாவட்டம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பெஞ்ச மாதிரி கனமழை வந்து இது வரைக்கும் இது வரைக்கும்னா இந்த இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பெய்யல. இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. மின்னல் கிடையாது, இடி, கடுமையான இடி இடிக்குது. மழை சாரல், மேற்கு காற்று, மேற்கேர்ந்து காற்று வந்து அடிச்சிட்டு இருக்கு, தென்மேற்கு காற்று அடிக்குது. எப்போதுமே வந்து இந்த நேரம் வந்து இது மழை வந்து அந்த தென்மேற்கு பருவமழை வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு மழை வந்து வடகிழக்குல இருந்து தொடங்குச்சு. ஆனா டக்குன்னு உடனே திசை மாறி இப்போ வந்து தென்மேற்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. தென்மேற்கு தூர திசையிலிருந்து மழை வந்து நல்ல காற்று. இப்போ நம்ம வந்து மறைவான இடத்துல இருக்கோம், அதனால காத்தோடைய தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து தெரியல. ஸோ எதுக்க தென்னை மரம் வந்து தெரியுது பாருங்க. அந்த தென்னை மரம் அந்த தென்னை மரம் வந்து கரெக்டாக அந்த தெரியுது பாருங்க தென்னை மரம். அந்த தென்னை மரத்துல வந்து எப்படி இருக்குங்கிற மாதிரி பாரு, ஒரே சாரலா இருக்கு. வெளியில நின்று வந்து காணொலி எடுக்க முடியல, அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கடுமையான மழை பெய்யுது. இது எவ்வளோ நேரம் மழை பெய்ய போகுதுன்னு தெரியல. இப்போ என்ன ஒரு பத்து நிமிஷம் மழை ஆரம்பிச்சு பத்து நிமிஷம் ஆகுது. பாருங்க தண்ணி வந்து ஓடுது பாருங்க, எப்படி ஓடுது பாருங்க தண்ணி. அது ரொம்ப கடுமை கடுமையான மழையா இருக்கு. பார்ப்போம் இந்த மழை எவ்வளோ நேரம் தொடர்ந்து பெய்ய போகுதுன்னு தெரியல. இந்த மழை வந்து எங்க எங்க கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மழையால அதிக பலன் ஒன்றும் வந்து இல்லை. அது விவசாய வேலைகள்லாம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சிருந்தாலும் இந்த குறிப்பிட்ட அளவுக்கு இந்த வெப்பம் கொஞ்சம் தணியும், பொதுமக்களுக்கு கொஞ்சம் வெப்பம் தணிஞ்சிருக்கும். அதுதான் நன்மையை தவிர வேற குறிப்பிட்ட மாதிரி இந்த மழையால் வந்து எந்த பலனும் கிடையாது. இங்கே வந்து காவேரியில் மேட்டூரில் தண்ணி நிரம்பி திறந்து விட்டு எங்கே பார்த்தாலும் தண்ணி போயிட்டு இருக்கு. ஆனால் என்ன வருத்தத்துக்குரிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராமப்புறத்தில் இருக்கின்ற குளம் குட்டைகள், நீர்நிலைகள் கிராமப்புறத்தில் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த குளம்னு சொல்லுவாங்க. குளம் அமை ஊர் எல்லா ஊர்லேயும் வந்து குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து தண்ணி வந்தோடனே முதல் தண்ணி ஆடி மாதம் தண்ணி வந்தோடனே குளத்தை தான் முன்னாடி நொப்புவாங்க, குளம் நொம்பிடும். அப்போ தான் அங்கே இருக்கிற வந்து நீர்நிலை நீர் நீர் நீர்மட்டம் வந்து பா இது பாதிக்கில்லாமல் இருக்கும். கிணத்துக்கெல்லாம் தண்ணி கிடைக்கும், கைப்பம்புக்கெல்லாம் தண்ணி கிடைக்கும்.
நீர் நிலநீர் மட்டம் வந்து கீழே இறங்காமல் இருக்கும். ஆனால் அப்போ தொடர்ந்து கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வருஷமாக பல வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த குளம் குட்டையெல்லாம் இது மாதிரி மழை பெஞ்சாதான் நொம்புது. அந்த சாக்கடையெல்லாம் கரைச்சிட்டு போய் குளத்துல இறங்கி நீ தண்ணி நிற்கிதே தவிர குளிக்கிற மாதிரி தண்ணி வந்து இப்போ இருக்கிற குளத்தெல்லாம் இல்லை. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தினம் குளிக்கிறது குளத்துலேயும் வாய்க்காலையும் தான் குளிப்போம். கோடை நாளில் கிணத்துல குளிப்போம், கிணறு கிணத்து தண்ணி கிணத்துல குளிப்போம். அது மாதிரி தான் வந்து நிலை இருந்துச்சு. இப்போ வந்து அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. குளத்து தண்ணிலாம் போய் இறங்க முடியாது, கை காலே கழுவ முடியாது. அதாவது என்ன சொன்ன போனால் இன்னும் வந்து டாய்லெட் போயிட்டு கூட அந்த தண்ணியில் வந்து கழுவ முடியாது. அவ்வளோ அசுத்தமாக அந்த தண்ணி க குளத்து தண்ணி வந்து மாறிடுச்சு, சாக்கடை மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி தான் இருக்குது இப்போ நிலவரம். இருந்தாலும் இந்த மழை வந்து நிலத்தடி நீர் உயர்வதற்கு பயன்பெறும். ஏன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உப்பு தண்ணி தான். பத்தடி பன்னெண்டு தண்ணியில் கடல் தண்ணிக்கு நிகரான உப்பு தண்ணி தான் ஹேண்ட் பம்புக்கு. எல்லாம் வந்து இந்த கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து தான் அந்த தண்ணி தான் வந்து எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. அதை இல்லாமல் வந்து சிலர் வந்து அந்த can water தான் வாங்கி உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. ஹேண்ட் பம்பு எங்கள் ஏரியாவில் கை பைப்புலாம் தண்ணி வந்து உப்பு தண்ணியாக மாறிடுச்சு பாருங்கள். இடி இடிக்கிற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? எவ்வளோ கடுமையான இடி இடிக்குது பாருங்கள். அது மாதிரி சூழ்நிலைகள் அது மாதிரி இருக்குது, நிலை அது மாதிரி இருக்குது. மழை வந்து பெய்ய வேண்டியது அவசியம்தான். நல்லா மழை பெய்யணும். நல்லா மழை பெஞ்சாதான் ஊர் வந்து செழிக்கும். ஊர் செழிச்சாதான் நம்ம நல்லா இருக்கலாம். ஒருத்தரே நம்ம நல்லா இருக்கணும்னா தனிப்பட்ட முறையில் நல்லா இருக்க முடியாது. ஒரு ஒரே நல்லா இருந்தால் தான் ஊரோட ஒக்கு ஓடி நம்மளும் நல்லா இருக்கலாம். பார்ப்போம், நான் எவ்வளோ நேரம் அந்த மழை பெய்ய போகணும்னு தெரியல. பார்ப்போம், மழை பெ பெய்ய பெஞ்சு விட்டோன்னு உங்களுக்கு ஒரு பதிவு போடுறேன். இது எவ்வளோ நேரம் அந்த மழை பெஞ்சுதுன்னு பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.